வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். அன்று மாலை இருக்கும் பிரசன்டேஷனுக்கான வேலைகளை பரபரப்பாக பார்த்து கொண்டிருந்தான் விக்ரம். அவன் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் கல்யாணி அவனுக்கான காலை உணவை மதுவிடம் கொடுத்து அனுப்பியிருந்தாள். மாமா, டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்க என்றாள் மது. நீ அங்க டேபிள்ல வச்சுட்டு போ மது, நான் கொஞ்ச நேரம் விட்டு சாப்பிட்றேன் என்றான். இல்ல மாமா, ஆறிடுச்சுன்னா சாப்பிட முடியாது, ஒரு அஞ்சு நிமிஷம்தான், சாப்பிட்ருங்க என்றாள் மது. இல்ல மது, இதை பாதியிலேயே விட்டுட்டு வர முடியாது, இந்த வேலை முடிய இன்னும் அரை மணி நேரம் ஆகும், நான் இதை முடிச்சிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்று அவன் சொல்ல, மாமா உங்க கைக்கு தானே வேலை இருக்கு, வாய்க்கு வேலை இல்லையே என்று சொல்லிவிட்டு அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்தவள், நானே ஊட்டி விட்டுடுறேன் என்று அவன் வேலைகளை பார்க்க ஒவ்வொரு வாயாக இட்லியை எடுத்து குழந்தைக்கு ஊட்டுவது போல அவனுக்கு ஊட்டிவிட்டாள். இரண்டு இட்லிகளை மட்டும் சாப்பிட்டு முடித்துவிட்டு, மது போதும் விடு என்று அவன் சொல்ல, மாமா நீங்க எவ்வளவு வேலை பார்க்குறீங்க, இந்த ரெண்டு இட்லி போதுமா என்று சொல்லி மீதமிருந்த இட்லிகளையும் அவன் சாப்பிட்ட பிறகுதான் அவனை விட்டாள். அவனுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்து பக்கத்தில் இருந்த டவலை எடுத்து அவன் வாயை துடைத்து விட்டு, மாமா நான் கீழே போறேன், ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுங்க என்று அவள் சொல்ல, கம்ப்யூட்டரில் பரபரப்பாக இருந்தவன் அவளை கவனிக்கவில்லை. மாமா உங்களை தான், ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க என்று சத்தமாக சொல்ல, ம் okay okay thank you Madhu என்று அந்த பரபரப்பிலும் அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்து சொன்னவன் அவளோ சிரித்து விட்டு, மாமா திரும்பவும் கோவிச்சுக்குவேன்னு நினைச்சு பயந்துட்டீங்களா? இப்பதான் உங்க வேலையை பத்தி எனக்கு தெரிஞ்சிடுச்சே, இனிமே கோச்சுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவன் கன்னத்தில் அன்பாக அவள் இதழ்களை பதித்துச் சென்றாள். மது லவ் you என்று கம்ப்யூட்டரை பார்த்தபடியே அவன் சொல்லும்போது அவள் அறையை விட்டு வெளியில் போயிருந்தாள். ஆனாலும் மாமா நானும் தான் என்று அவள் சொன்ன பதில் அவன் காதில் வந்து விழுந்ததும் சிரித்து கொண்டே தன் வேலையில் கவனத்தை செலுத்தினான். காலை உணவை முடித்து ராகவேந்தர் ஃபேக்டரிக்கு கிளம்பி கொண்டிருந்தார். அவரிடம் வந்த கல்யாணி, என்னங்க நம்ம பேரனுக்கு மூணு மாசம் முடிஞ்சிருச்சு, அவனுக்கு பேர் வைக்கணும். விக்ரம் கல்யாணத்துக்கு தான் நம்ம சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட முடியாம போச்சு. இந்த பேர் வைக்கிற விழாவையாவது சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கொஞ்சம் கிராண்டா பண்ணினா என்ன என்று கல்யாணி கேட்க, ஆமா கல்யாணி, நேத்து கூட மார்க்கெட்ல எங்க அண்ணன் பையனையும் அவன் மனைவியும் பார்த்தேன். என்ன சித்தப்பா விக்ரம் கல்யாண சாப்பாட்டு செலவையெல்லாம் மிச்சம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டான். அவன்தான் அவன் இஷ்டப்படி சென்னையிலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டானே, தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறியான்னு சொன்னேன். அதுக்கு அவன், அதனால என்ன சித்தப்பா, இப்பதான் அவன் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டானே, குழந்தையும் பிறந்துருச்சு, குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்தி சொந்த பந்தங்களை அழைச்சு கடா விருந்து போட வேண்டியது தானேன்னு கேட்டான்.
ஆமாங்க, அப்பதான் நாளைக்கு நம்ம சொந்த பந்தத்துல ஏதாவது விசேஷம் வந்தா விக்ரமும் மதுவும் எந்த சங்கடமும் இல்லாம போக முடியும் என்று கல்யாணியும் சொல்ல, நேத்து அம்மா கூட இதை பத்தி என்கிட்ட சொன்னாங்க. குழந்தைக்கு ஏன் இன்னும் பேர் வைக்காம இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நீ இதை பத்தி விக்ரம் கிட்டையும் மது கிட்டையும் பேசு, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு கேளு. குழந்தைக்கு ஏதாவது பேரு செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்களான்னு கேளு. நான் சாயங்காலம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு செய்யலாம் என்று சொல்லி சென்றார் ராகவேந்தர். டைனிங் டேபிளில் உட்கார்ந்து காலை உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த மதுவின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்த கல்யாணி இந்த விஷயத்தை பற்றி மதுவிடம் கேட்க, இல்லம்மா, நாங்க இதுவரைக்கும் அவனுக்கு எந்த பேருமே செலக்ட் பண்ணல என்று மது சொல்ல, ரம்யா காலேஜுக்கு கிளம்பியவள் தட்டில் இரண்டு இட்லி எடுத்து வைத்துக்கொண்டு மதுவின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள். கல்யாணியை பார்த்துவிட்டு, என்ன மாமியாரும் மருமகளும் தனியா உட்கார்ந்து ரகசியம் பேசுறீங்க என கேட்க, குட்டி பையனுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் பண்ணணும், அதான் என்ன பேர் வைக்கிறதுன்னு பேசிட்டு இருக்கோம் என்று கல்யாணி சொல்ல, அம்மா ஃபங்க்ஷன் வேலையை மட்டும் நீங்க பாருங்க, அவனுக்கு பேரு இந்த அத்தை தான் செலக்ட் பண்ண போறா என்று ரம்யா சொல்ல, அவன் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த எழுத்துல பேர் வரணும்னு நம்ம ஜோசியர்கிட்ட கேட்டு சொல்றேன், அதுக்கு பிறகு நீயே உங்க அண்ணன் அண்ணிக்கிட்ட கலந்து பேசி பேர் செலக்ட் பண்ணு என்று கல்யாணி சொல்ல, சரிம்மா, நீ என்ன எழுத்துன்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு, பாய் அண்ணி என்று ரம்யா கிளம்பிவிட, சரி மது, நீ விக்ரம் கிட்டையும் இதை பற்றி பேசிட்டு சொல்லு, சாயங்காலம் அப்பா வந்ததும் நம்ம மற்ற விஷயங்களை பற்றி பேசிக்கலாம் என்று சொல்லி சென்றாள் கல்யாணி. அன்று மதிய உணவையும் அறைக்கே எடுத்துச் சென்று விக்ரமிற்கு ஊட்டிவிட்டாள் மது. அவன் வேலைகள் முடிந்து அன்று மாலை பேப்பர் பிரசன்டேஷனையும் நல்லபடியாக செய்து முடித்தான். விக்ரம் மாலை அவனுடைய வேலைகள் எல்லாம் முடிந்த பின்னர்தான் மாடியிலிருந்து கீழேயே இறங்கி வந்தான். என்ன விக்ரம், வேலையெல்லாம் முடிஞ்சுதா என கேட்டார் பாட்டி. முடிஞ்சுது பாட்டி. நீங்க கால்வலிக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு என்னால் கூட்டிட்டு போக முடியல பாட்டி, நாளைக்கு காலையில போகலாம் என்று கூறிக்கொண்டே பாட்டியின் பக்கத்தில் அமர்ந்தவனின் தலையை மென்மையாக வருடினார் பாட்டி. பரவாயில்லப்பா, உனக்கே இத்தனை வேலை கிடக்கு, நீ முதல்ல உன் வேலையெல்லாம் முடி, அப்புறம் நாளைக்கு என்ன, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கூட ஆஸ்பத்திரிக்கு போய்க்கலாம் என்றார் பாட்டி. இல்லை பாட்டி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு ஒரு வேலையும் இல்லை, நாளைக்கு நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் என்றான் விக்ரம். அதற்குள் அவனிடம் வந்த கல்யாணி குழந்தையின் பெயர் சூட்டு விழா பற்றிய விஷயத்தை சொல்ல, சரிம்மா, அதுக்கென்ன, செஞ்சுட்டா போச்சு என்றான் விக்ரம். கல்யாணி குழந்தையின் பிறந்த நாளையும் நேரத்தையும் பற்றிய விவரங்களை ஜோசியருக்கு அனுப்ப அவர் குழந்தைக்கு எந்த எழுத்தில் பெயர் சூட்ட வேண்டும் என்ற விவரங்களை அனுப்பினார். அதற்கு பிறகு விக்ரம், மது, ரம்யா என்று மூவரும் அலசி ஆராய்ந்து யஷ்வந்த் என்ற பெயரை குழந்தைக்கு தேர்வு செய்தார்கள். கல்யாணி, ராகவேந்தர், பாட்டி என்று எல்லோருக்கும் பெயர் நன்றாக இருக்கிறது என்று சொல்ல அந்த பெயரையே குழந்தைக்கு வைப்பதாக முடிவு செய்தார்கள்.
இன்னும் இரண்டு நாட்களில் குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா. அதற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. முதலில் குழந்தையை கோயிலுக்கு அழைத்துச் சென்று பெயர் சூட்டிவிட்டு பிறகு வீட்டிற்கு வந்து உறவினர்களுக்கு விருந்து ஏற்பாடுகளுடன் பெயர் சூட்டு விழா கொண்டாடுவதாக முடிவு செய்யப்பட்டது. எப்போதும் போல குழந்தையுடைய பெயர் சூட்டு விழாவை சாக்காக வைத்து ஷாப்பிங் என்று அப்பாவிடம் பத்தாயிரம் ரூபாயும், நான் குழந்தைக்கு அத்தை ஃபங்க்ஷன்ல கிராண்டா இருக்கணும் என்று சொல்லி விக்ரமிடமிருந்தும் பத்தாயிரம் ரூபாயை கறந்து விட்டாள் ரம்யா. எதுக்கு உனக்கு இவ்வளவு காசு என்று அம்மா கேள்வி கேட்க, அம்மா விடுங்க, கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆகி போயிடுவா, அது வரைக்கும் ஜாலியா இருக்கட்டும் என்று சொன்ன விக்ரம் குழந்தையுடன் சேர்த்து குடும்பத்தில் இருந்த அனைவருக்கும் புது ஆடைகளை வாங்கி கொடுத்தான். எதுக்கு மாமா வீண் செலவு, இப்பதானே கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் வாங்கினோம், எனக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதுவே போதும் என்று மது சொல்ல, மது குழந்தை பக்கத்துல நீயும் நானும் தான் நிக்கணும், குழந்தை அப்பாவாவது பரவாயில்ல, ஆனா பேர் வைக்கும்போது அம்மா புது புடவை கட்டலைன்னா எப்படி என்று சொல்லிவிட்டு அவளுக்கு ஒன்றுக்கு இரண்டு பட்டுப்புடவைகளை வாங்கி கொடுத்தான் விக்ரம். பெயர் சூட்டு விழா நாளும் வந்தது. மிக முக்கியமான உறவினர்களை அழைத்து கொண்டு கோயிலுக்கு சென்று அங்கே கடவுளின் சன்னிதானத்தில் யஷ்வந்த் என்ற பெயரை குழந்தையின் காதில் குடும்பத்தினர் எல்லோரும் மூன்று முறை சொல்ல குழந்தையின் பெயர் சூட்டு விழா நடந்து முடிந்தது. பிறகு அங்கிருந்து அப்படியே குழந்தையை எடுத்துக்கொண்டு எல்லோரும் விழா நடைபெறவிருந்த மண்டபத்திற்கு சென்றார்கள். மதுவும் ரம்யாவும் வேறு உடை மாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களை காரில் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தான் விக்ரம். அண்ணே சாரி கட்டிட்டு வாங்க, மேக்கப் பண்ணி விடுறேன் என்று ரம்யா அவள் அறைக்கு சென்று விட, மாமா இதுல நான் எந்த புடவை கட்டட்டும் என்று நான்கு புடவைகளை எடுத்து கட்டிலின் மேல் போட்டுவிட்டு கேட்டாள் மது. ராகவேந்தரிடம் போனில் பேசிக் கொண்டிருந்தவன் போனை பேசி முடித்துவிட்டு அவள் அருகில் வந்து நின்று அந்த நான்கு புடவைகளையும் ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தான். இந்த ப்ளூ கலர் சாரி தான் சூப்பரா இருக்கு, இன்னைக்கு நீ இதையே கட்டிக்கோ என்று அவன் எடுத்து கொடுக்க, சரி மாமா என்று சந்தோஷமாக சென்று அதே புடவையை மாற்றிக்கொண்டு வந்தாள் மது. பிறகு மது அவளுக்கு மேக்கப் செய்து விட்டாள். அண்ணி இருபது நிமிஷம் ஆகும், நான் ரெடியாயிட்டு வந்துடுறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க என்று சொல்லி சென்றாள். ரம்யா வெளியே செல்ல அறைக்குள் வந்த விக்ரம் மதுவை பார்த்து அவள் அழகில் சொக்கி போனான். டிவியை ஆன் செய்தவன் அவ்வப்போது திரும்பி அவள் அழகையும் கண்களில் நிரப்பிக் கொண்டான். மண்டபத்திலிருந்து கல்யாணியின் போன். நேரமாச்சு, இங்க எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா எப்படி விக்ரம், சீக்கிரம் வாங்க என்றாள். இதோ கிளம்பிட்டோம் என்று அறையை விட்டு வெளியே வந்ததும், ரம்யா ரெடி ஆயிட்டியா, போலாமா, நேரமாகுது மது குரல் கொடுக்க, அண்ணி இன்னும் அஞ்சே நிமிஷம், நீங்க போய் கார்ல உட்காருங்க, நான் வந்துருவேன் என்று பதில் குரல் கொடுத்தாள் ரம்யா. மதுவும் விக்ரமும் சென்று காரில் உட்கார மது சீட் பெல்ட்டை போட தெரியாமல் போட்டு கொண்டிருந்தாள்.
என்ன மது, சீட் பெல்ட் கூட ஏன் சண்டை போட்டுட்டு இருக்க என்று விக்ரம் கேட்க, இல்லை மாமா, இது சரியாவே போட முடியல என்று அவள் சொல்ல, காரில் இருந்து இறங்கி காரை சுற்றி அந்த பக்கமாக வந்தவன் சீட் பெல்ட்டை அவனுக்கு போட்டு காட்டி இந்த மாதிரி தான் போடணும் என்று சொல்லிவிட்டு சீட் பெல்ட்டை பிறகு அவளுக்கு அணிவித்தான். இப்போது அவன் மதுவிற்கு மிக நெருக்கத்தில் இருந்தான். மது, நான் காலையில கோயிலே சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா அங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இருந்தாங்க. இன்னைக்கு நீ பொம்மை மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்க என்று அவளுக்கு மிக நெருக்கத்தில் வந்தவன் அவன் ஆள்காட்டி விரலை அவள் நெற்றியிலிருந்து அவள் கழுத்து வரை ஓடவிட்டு பிறகு அவள் கன்னத்தில் அவன் இதழ்களை உரசி அழுத்தமாக முத்தமிட்டான். மாமா என்ன பண்றீங்க, ரம்யா வந்துட்டு இருக்கா என்று வீட்டின் கதவை பூட்டி கொண்டிருந்த ரம்யாவை பார்த்தபடியே மது சொல்ல, தெரியும் என்று கூறிவிட்டு அவள் இன்னொரு கன்னத்தையும் ஆசை தீர உரசி பிறகு அழுத்தி முத்தமிட்டான். மாமா, ரம்யா கார் பக்கத்துல வந்துட்டா, அவ பார்த்துடுவா மது டென்ஷனில் சொல்ல அவள் பயத்தை ரசித்தவன் சில நொடிகள் அப்படியே இருந்தான். ரம்யா மிக அருகில் வந்துவிட அடுத்த நொடி அவள் இவர்களை பார்த்து விடுவாள் என்ற அந்த மில்லி செகண்டில் சிரித்து கொண்டே மதுவை விட்டு விலகிய விக்ரம் கூல் என்று அவள் கன்னத்தை செல்லமாக தட்டிச் சென்றான். பிறகு கார் சாவியை மேலே தூக்கி வீசி பிடித்தபடியே நடந்து வந்து ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தான். மதுவிக்குத்தான் பயத்தில் வேர்த்து விட்டது. ரம்யா பார்த்திருப்பாளோ? திரும்பி ரம்யாவை பார்த்த அவள் மனது தீர்க்கமாக யோசித்தது. அண்ணா, நான் ரெடி, போகலாம் என்று ரம்யா பின் இருக்கையில் அமர்ந்தவள், அண்ணி என் ட்ரெஸ் எப்படி இருக்கு என கேட்டாள். மதுவோ யோசனையுடன் அமைதியாக இருக்க, அண்ணி உங்களைத்தான் கேட்கிறேன் என்று ரம்யா மீண்டும் கேட்க விக்ரம் மதுவின் முகத்திற்கு எதிரே தன் விரல்களில் சொடக்கு போட்டான். மது, எந்த உலகத்துல இருக்க? ரம்யா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கா என்று அவன் கூற மது திரும்பி ரம்யாவை பார்க்க ரம்யா மதுவின் முகத்தை பார்த்துவிட்டு, என்ன அண்ணி இப்படி வேர்த்திருக்கு, நான் போட்ட ஃபேஸ் மேக்கப் எல்லாம் கலைஞ்சிடும் என்று சொல்ல உடனே மதுவின் பக்கம் திரும்பிய விக்ரம், என்ன வேர்த்திருக்கா காட்டு என்று அவள் முகத்தை இரண்டு புறமும் திருப்பியவன், ஆமா வேர்த்திருக்கு, என்னாச்சு மது, ஏசி போடவா என்று எதுவும் தெரியாதவன் போல கேட்க மது அவனை முறைத்தாள். அண்ணி, ஏற்கனவே ரெண்டு கன்னத்துலயும் மேக்கப்பை வைப் பண்ணின மாதிரி இருக்கு, தொடச்சிங்களா? மதுவின் முகத்தை ஆராய்ந்தாள் ரம்யா. என்ன மது நீ, ரம்யா எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு மேக்கப் போட்டு விட்டா, கொஞ்சமும் கவனமே இல்லாம கன்னத்துல மேக்கப்பை தொடச்சியா என்று கண்ணடித்து கொண்டே விக்ரம் மதுவை பார்த்து கேட்க என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் மதுவோ அண்ணனையும் தங்கையையும் மாறி மாறி பார்க்க விக்ரம் இதழ்களில் புன்னகை. சரி அண்ணி, இந்தாங்க டிஷ்யூ, லைட்டா வைப் பண்ணுங்க, அழுத்தி துடைக்க வேண்டாம், மண்டபத்துக்கு போனதும் இன்னொரு வாட்டி டச்சப் பண்ணி விடுறேன் என்று டிஷ்யூவை அவள் மதுவிடம் நீட்ட அதை வாங்கி வியர்வையை துடைத்து கொண்டாள் மது.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்று எந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திரை அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்று எந்தன் தோள் சாய்ந்ததே. எந்தன் உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை தைத்தாள், சுட்டும் விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தாய் எழுந்து விட்டேன். லவ் டுடே படத்தின் பாடல் வரிகள் காரில் எஃப்எம் ரேடியோவில் ஒலித்து கொண்டிருக்க விக்ரம் மதுவையே திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு காரை ஓட்டி கொண்டிருந்தான். அவர்கள் மண்டபத்தை சென்றடைய குழந்தையை கையில் வைத்து கொண்டு வெளியில் காத்து கொண்டிருந்தாள் கல்யாணி. என்னப்பா இவ்வளவு லேட் பண்ணிட்டீங்க, சீக்கிரமா வர வேண்டாமா? நான் அப்பவே நினைச்சேன் ரம்யாவை கூட்டிட்டு போனா கண்டிப்பா லேட் ஆகும்னு. இங்க மண்டபத்திலேயே துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து மாத்தக்கூடாதா? கல்யாணி கடிந்து கொள்ள, அம்மா இன்னும் டைம் இருக்கு, நீயும் டென்ஷன் ஆகி மற்றவங்களையும் டென்ஷன் பண்ணிடுவ என்று ரம்யா சொல்ல, சரி சரி உள்ள போங்க. இந்த மது குழந்தைக்கு வயிறு நிறைய பால் கொடுத்துட்டு பாட்டி கையில அவனை கொடுத்துட்டு நீயும் விக்ரமும் என் கூட வாங்க, எல்லாரையும் அறிமுகம் பண்ணி வைக்கிறேன் என்று கல்யாணி சொல்ல குழந்தையை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் மது. அண்ணி அவனுக்கு பால் கொடுத்து பாட்டி கிட்ட கொடுத்துட்டு சீக்கிரம் வாங்க, சீக்கிரமா டச்சப் பண்ணி விட்டுடுறேன் என்று ரம்யா சொல்ல குழந்தைக்கு பால் கொடுத்து பாட்டியின் கையில் கொடுத்து விட்டு வந்தாள் மது. சிறிது நேரத்தில் மீண்டும் அவள் முகத்திற்கு அழகாக மேக்கப் செய்து விட்டாள் ரம்யா. அதற்குள் கல்யாணி இரண்டு மூன்று முறை அழைத்துவிட விக்ரம் உள்ளே வந்தான். மது சீக்கிரம் வரியா, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. மதுவை பார்த்தவன், பரவாயில்லையே ரம்யா அதுக்குள்ள திருப்பியும் ஃப்ரெஷ்ஷா அழகா மேக்கப் பண்ணி விட்டுட்டியே என்று ரம்யாவை பாராட்ட, அண்ணா போகலாம், அம்மா கூப்பிட்டுட்டே இருக்கு என்று ரம்யா சொல்ல, ரம்யா நீ ஒரு நிமிஷம் முன்னாடி போ, நானும் மதுவும் இப்போ வரோம் என்று விக்ரம் சொல்ல, கலைந்திருந்த தன் கண்மையை கண்ணாடியை பார்த்து சரி செய்து கொண்டிருந்த ரம்யா, சரி அண்ணா நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நான் போறேன் என்று சொல்லி நடந்தவள் அறையின் கதவு வரை சென்றுவிட்டு கதவிக்கு பக்கத்தில் சென்றதும் அங்கேயே நின்று திரும்பி விக்ரமையும் மதுவையும் ஒரு பார்வை பார்த்தாள். பிறகு விக்ரமிடம் திரும்பி, அண்ணா நான் வீட்டில் ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு அன்னிக்கு மேக்கப் பண்ணேன், இப்போ அரை மணி நேரம் கஷ்டப்பட்டு திருப்பியும் கலைஞ்சிருந்த மேக்கப்பை சரி பண்ணி விட்டுருக்கேன், நீ திரும்பவும் கலைச்சு விட்டுறாத ப்ளீஸ் என்று சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் ரம்யா அறையை விட்டு வெளியே நடந்து செல்ல விக்ரமின் முகத்தை அதிர்ச்சியாக பார்த்தாள் மது. விக்ரமோ சிரித்து கொண்டான். சிரிக்காதீங்க மாமா, அவ உங்களை தான் சொல்லிட்டு போறா, பாத்தீங்களா நான் சொன்னேன்ல ரம்யா பார்த்துட்டான்னு.
இப்போ அவ என்ன சொல்லிட்டு போனான்னு கவனிச்சிங்களா? மேக்கப்பை திரும்பவும் கழிச்சு விட்டுறாதேன்னு சொல்லிட்டு போறா. அப்படின்னா நீங்க தான் மேக்கப்பை கழிச்சு விட்டீங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு என்று மது அழாத குறையாக சொல்ல விக்ரம் முகத்தில் இருந்த புன்னகையோ இன்னும் அதிகமாகியது. மது, நீயே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாத. அவ எதையும் பார்க்கல, அவளுக்கு எதுவும் தெரியாது. அவ வாரத்துக்கு ரெண்டு நாள் தியேட்டருக்கு போறா. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஒரு படத்தை விடுறதில்ல. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எல்லா படத்தையும் போய் பார்க்கறா. அதனால அவளே சும்மா ஏதோ சொல்லிட்டு போறா. நீ ஒன்றும் கவலைப்படாத, வா போகலாம், டைம் ஆச்சு என்று அவளை தோளோடு சேர்த்து அணைத்தபடி விழா நடக்கும் இடத்திற்கு அழைத்து வந்தான் விக்ரம். விக்ரமும் மதுவும் வந்தவுடன் கல்யாணி மதுவை அவர்களுடைய முக்கிய உறவினர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். கல்யாணி, உன்னோட மருமக தங்க சிலையாட்டம் அழகாதான் இருக்கா என்று உறவினர்கள் மதுவை பாராட்ட கல்யாணிக்கும் அதில் பெருமைதான். அதோடு அவர்கள் பக்கத்தில் இருந்த ரம்யாவை பார்த்துவிட்டு, விக்ரம் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அடுத்து நம்ம ரம்யா கல்யாணம் தானே. நம்ம சொந்தத்துல ராகவேந்தரோட ஒண்ணு விட்ட தங்கச்சி பையன் பெரிய படிப்பு படிச்சு கஸ்டம் டாக்ஸ்ல வேலை பார்க்கறானா, அவனுக்கு பொண்ணு பார்க்கறாங்க. ரம்யா ஜாதகத்தை எனக்கு அனுப்பு என்று அவர் சொல்ல, சரிங்க அண்ணி, அவர்கிட்ட சொல்லி அனுப்ப சொல்றேன். அவ படிப்பு இன்னும் ஒரு மாசத்துல முடிஞ்சிடும், படிப்பு முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணிடணும் என்று கல்யாணி சொல்ல, அம்மா என்று ரம்யா கல்யாணியை பார்த்து முறைத்தாள். குழந்தையின் பெயர் சூட்டு விழா, விருந்து, உபசரிப்பு என்று அந்த நாள் சந்தோஷமாய் முடிந்தது. மும்பை. சுஜிதா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் மருத்துவரை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருந்தாள். மாஸ்க் அணிந்து முகத்தை மறைத்திருந்தாள். டோக்கன் நம்பர் பதினாலு என்று ரிசப்ஷனில் இருந்தவர் கூறவும், நான் தான் என்று எழுந்தவள் அறைக்கு சென்றாள். இப்போ உங்களோட காயங்கள் எப்படி இருக்கு என்று மருத்துவர் கேட்க, சுஜி அவள் முகத்தில் இருந்த மாஸ்கை கழட்டினாள். டாக்டர், வூண்ட் ஹீல் ஆயிடுச்சு. என்னோட முகத்துல இருக்கிற தழும்பு மறைய இன்னும் எத்தனை நாள் ஆகும்? மருத்துவரை பார்த்து கேட்டாள் சுஜிதா. மேடம், உங்க முகத்துல இருக்கிறது தீக்காயம், ரொம்ப டீப்பா இருக்கு. காயமெல்லாம் ஆறிடுச்சு, ஆனா இந்த தழும்பு மறையறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் ஆகும் என்று மருத்துவர் சொல்ல, என்ன டாக்டர் சொல்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க ஒரு மாசத்துல ஒரு தழும்பு கூட இல்லாம உங்க முகம் பழைய மாதிரி நல்லா ஆயிடும்னு. இப்ப என்னடானா இன்னும் ஒரு மாசம் இன்னும் ஒரு மாசம்னு நாட்களை கடத்திக்கிட்டே போறீங்க. அதோட ஒரு ஒரு வாட்டி நான் வரும்போதும் புது க்ரீமை மாத்தி மாத்தி கொடுத்து இப்ப சரியாயிடும் அப்ப சரியாயிடும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்காக நான் எவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டேன்னு தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் கோபமாகவே கேட்டாள் சுஜி.
டாக்டர், இந்த தீ காயம் சரி ஆகுமா ஆகாதா? உங்க மேல எனக்கு நம்பிக்கையே போச்சு. நான் வேற டாக்டரை பார்க்க போறேன் என்று அவள் கோபம் இன்னும் அதிகமாக, இங்க பாருங்க மேடம், தீ காயம் மேல சூப்பர்ஃபிஷியலா இருந்தா தழும்பு சரியாக வாய்ப்பு இருக்கு. அது இந்நேரத்துக்கு சரியா இருக்கும். உங்க கேஸ்ல தீ காயம் ஆழமா ஆயிருக்கு. அதோட அதுல இன்ஃபெக்ஷன் வேற அதிகமா இருந்துச்சு. அது எல்லாமே இப்ப கியூர் ஆயிடுச்சு. ஆனா இப்ப இருக்கிறது தழும்பு மட்டும்தான். அது ஃபுல்லா கிளியர் ஆகி உங்களோட ஸ்கின் முதல்ல மாதிரி நல்லா ஆகணும்னா எப்படியும் இன்னும் ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட ஆகலாம். நீங்க எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இதை தான் சொல்லுவாங்க என்று மருத்துவர் சொல்ல, டாக்டர், என்னால் அவ்வளவு நாளெல்லாம் பொறுக்க முடியாது. என்னோட ப்ரொஃபஷனே இதனால பாதிக்கப்படும். இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருந்தா சொல்லுங்க என்று அவள் கேட்க, இந்த மெடிசின்ஸ் ஆயின்மெண்ட்ஸ் இதெல்லாம் விட்டு வேற ஒரு சொல்யூஷன், தழும்பு சீக்கிரம் மறையணும்னா நீங்க பிளாஸ்டிக் சர்ஜரி தான் பண்ணிக்கணும் என்று மருத்துவர் சொல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரியா? அப்படி செஞ்சா என்னோட முகத்துல இருக்கிற தழும்பெல்லாம் சரியாயிடுமா டாக்டர்? சுஜி ஆர்வமாக கேட்டாள். எஸ், கண்டிப்பா ஆயிடும். ஆனா உங்க முகத்துல நிறைய இடங்கள்ல சின்ன சின்னதா காயங்கள் இருக்கு. அதோட உங்களோட தோள்பட்டை, கழுத்து இந்த பகுதிகள்லையும் தீ காயங்கள் ஆயிருக்கு. அதனால இது எல்லாமே சேர்த்து தான் சர்ஜரி பண்ணணும் என்று டாக்டர் சொல்ல, டாக்டர், பிளாஸ்டிக் சர்ஜரி அதுக்கு எவ்வளவு செலவாகும் என்று கேட்டாள் சுஜி. மோஸ்ட்லி உங்களோட தழும்புகளை வச்சு பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டா ஒரு ஏழு எட்டு லட்சம் செலவாகலாம் என்று மருத்துவர் சொல்ல தூக்கி வாரி போட்டது சுஜிதாவிற்கு. அவளிடம் இருந்த பணத்தை எல்லாம் இந்த தீக்காயம் ஏற்பட்டதிலிருந்து அதை சரி செய்வதற்கு என்று ஆஸ்பத்திரிக்கு செலவு செய்து விட்டாள். இப்போது கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. அவளுடன் வந்திருந்த அந்த டைரக்டரும் இப்போது அவளுடன் இல்லை. அவள் முகத்தில் தீக்காயம் ஏற்பட்டு இனி அவளால் மாடலிங் துறையில் நடிக்க முடியாது என்று தெரிந்ததுமே அவன் ஓடிவிட்டான். அவள் கெட்ட நேரமோ இல்லை விதியோ தெரியவில்லை. முகத்தில் தீக்காயம் ஏற்பட்டதால் சுஜிதா மாடலிங் ட்ரைனிங்கில் பாதியிலேயே வெளியேறும்படி ஆகிவிட்டது. சரி டாக்டர், இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பத்தி நான் வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சுட்டு இன்னும் ரெண்டு நாள்ல உங்களை வந்து பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு மும்பையில் அவள் வாடகைக்கு தங்கி இருக்கும் வீட்டை அடைந்தாள். அவள் மும்பையில் ட்ரைனிங் என்று வந்து பதினைந்து நாட்கள் ஆகியிருக்கும். அப்போது அவள் தங்கியிருந்த ஹோட்டலில் மின் கசிவு ஏற்பட்டு அந்த ஹோட்டலில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தில் மாட்டிக்கொண்டவர்களில் பலர் இறந்துவிட ஒரு சிலர் தீ காயங்களுடன் ஓடிச் சென்று நீச்சல் குளத்தில் விழுந்து தப்பினர். அதில் சுஜிதாவும் ஒருத்தி. அவள் அழகு கெட்டுவிடும் என்று எந்த அழகை ஆராதனை செய்து கொண்டாடி விக்ரமையும் குழந்தையும் நிராகரித்தாளோ அந்த அழகு இப்போது அவளை நிராகரித்து விட்டது.
இழந்த அழகை மீண்டும் திருப்பி கொண்டு வர வேண்டும், அவள் அழகை குறையாது மீட்டெடுக்க வேண்டும் என்று பலவாறு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள் சுஜிதா. அதன் கடைசி படிதான் இப்போது மருத்துவர் சொன்ன அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி. தன் அறைக்கு வந்த சுஜி மருத்துவர் சொன்னதை யோசித்தாள். ஏழு எட்டு லட்சமா? அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்? ஆனாலும் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு செய்தே ஆக வேண்டும் என்று நினைத்தவள் தன் மொபைலை எடுத்து அவளுடைய ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள், தெரிந்தவர்கள் என்று எல்லோருக்கும் ஃபோன் செய்தாள். ஒரு சிலர் இவள் நம்பரை பார்த்ததும் போனை எடுக்கவில்லை. ஒரு சிலர் இவள் பணம் கேட்டதும் போனில் சிக்னல் இல்லை, வாய்ஸ் கேட்கவில்லை என்று காலை கட் செய்தனர். மீதி இருந்த ஒன்று இரண்டு நெருங்கிய நண்பர்கள், பணம் ஐம்பதாயிரம் வரைக்கும் என்னால் முடியும், அதுக்கு மேலே ஆகாது, அதுவும் ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்துடணும் என்றார்கள். எதுவும் பேசாமல் போனை வைத்தவளுக்கு எவ்வளவு லட்சங்களாக இருந்தாலும் யோசிக்காமல் கேட்டவுடன் புன்னகையுடன் போதுமா சுஜி என கேட்டுக்கொண்டே செக்கில் கையெழுத்து போட்டு கொடுக்கும் விக்ரமின் நினைவு வந்தது. ச்சே, அவன்கிட்ட போய் ஹார்ஸா பிஹேவ் பண்ணிட்டு வந்துட்டேன், வந்து ஒரு போனாவது பண்ணியிருக்கலாம். சுஜி, நீ ஒரு பெரிய முட்டாள் என்று அவளையே நொந்து கொண்டவள், அவன் என் மேல வச்சிருக்கிற அன்பை பகடக்காயா வச்சு பணத்தை கறக்கணும், வேற வழி இல்லை, விக்ரம் கிட்ட தான் கேட்கணும். மனதில் நம்பிக்கை துளிர்க்க உடனே தன் போனை எடுத்து விக்ரமிற்கு போன் செய்தாள்.